ஒரு ஊரில் நந்தினின்னு ஒரு பொண்ணு இருந்தா. அவள் பால்லாம் வித்துட்டு இருந்தா. அவரோட கணவர் ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டாரு. அவளை எல்லாருக்கும் பால் வித்துட்டு இருந்தா. ஓரத்துல இருந்து பார்த்தா அதே பால்காரன் விற்கிறவன் பேசினா.
ச்சே, என்ன இது? நான் விற்கிற பாலெல்லாம் விற்கவே மாட்டேங்குது, இவன் விற்கிறத தான் விற்குது. சரி, நம்மளோட பொழப்பை கெடுக்கிறதுக்கே இவன் வந்துருவா போல இருக்கு. இவனை இதெல்லாம் ஒரு வழி பண்ணியே ஆகணும். இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகிறேன். என்கிட்ட பால் வாங்காம எல்லாரும் அவகிட்ட வாங்குறாங்க.
ஏம்மா நந்தினி, நீ நல்லா பாலெல்லாம் ரொம்ப திக்காக குடிக்கிறம்மா. என் பேத்திக்கு பாலெல்லாம் நல்லா கொடுத்தா விரும்பி குடிக்கிறாம்மா. உன்கிட்ட டெய்லியும் வாங்குறது ரொம்ப நல்லது. அதான் ஒரு பையன் இருக்கிறானே, அவன் தண்ணியாக போட்டு கொடுப்பான். எல்லாரும் நந்தினியை பாராட்டிகிட்டே இருந்தாங்க. அங்கேருந்து ஒருத்தரை பார்த்துருக்க ரமேஷ் ரொம்பவே கோவப்பட்டுட்டே இருந்தான். அப்போது அன்னைக்கு ஒரு வாட்டி நந்தினி அவன் வீட்டில் தூங்கிட்டு இருந்தா. அப்போ மாடு வெளியே இருந்துச்சு. அப்படின்னு பார்த்து ரமேஷ் வீட்டுக்கு வந்தான். அங்கே மாடு பார்த்து இருக்கிறத பார்த்தான்.
ஆஹா, மாடு படுத்துட்டு இருக்கு. இந்த மாடை நம்ம துன்புறுத்தலாம், அப்பதான் தெரியும். அப்பதான் அவ வெளியே வருவா.
அந்த மாடை ரொம்பவே துன்புறுத்துறா ரமேஷ். அந்த மாடு வழியில கத்துச்சு. சத்தத்தை கேட்டு நந்தினி வெளியே வந்தா. டேய் என்னடா நீ என் மாடை ஏன் இப்படி எட்டி ஒதுக்குற? ஏன் இப்படி பண்ற? ஏன் இந்த மாடை இப்படி துன்புறுத்துற? நீ யாருன்னே எனக்கு தெரியாது.
எனக்கு எதிரா நீ பால் விற்கிற, எனக்கு அது பிடிக்கல. எனக்கு எதிரா விற்கிறேன்னா உன் கணவரை நான் தான் கொலை பண்ணேன், அதனாலதான்.
அடப்பாவி, நீ தான் என் கணவரை கொலை பண்ணியா? நான் ஆக்சிடென்ட்ல தானே இறந்துட்டான்னு சொன்னேன், என்ன இது? பேசிட்டே இருக்கும்போது ரமேஷ் கத்தி எடுத்து குத்திட்டான். அவன் அங்கிருந்து தப்பிச்சு ஓடினான். அப்புறம் எல்லாரும் ரமேஷ் கிட்ட தான் பாலெல்லாம் வாங்கினாங்க. வேற யாருமே அங்கே பால் விற்கிறவங்க இல்லை. ஏப்பா தம்பி, பால் என்னப்பா இவ்வளோ தண்ணியாக கொடுக்குற? என் பேத்தி நந்தினி விற்றது கொடுத்தா நல்லா குடிக்குவா. நீ கொடுத்தாலும் குடிக்க மாட்டேங்குது. எங்களே தெரியல, அந்த பொண்ணு 2 நாளாக ஆளையே காணோம். இவ்வளோ தண்ணியாக கொடுத்துருக்க, என்ன பாலி பாலை கொடுக்குற, இவ்வளோ தண்ணியாக சேர்ப்ப?
இந்த பார் கிழவி, கொடுக்கறத வாங்கிட்டு போ. நீ இல்லைன்னா எனக்கு வேற யாரும் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கியா? உன் பேத்திக்காக நான் திக்கா கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. எனக்கு கட்டுப்படி ஆகாது. இங்கே நந்தினி பத்தி அதெல்லாம் சிவி பேசிக்கலாம் இருக்காத. கொடுக்கறத வாங்கிட்டு கம்பிட்டு போ.
இந்த பாட்டியே ரொம்ப கோவமா பேசினா. அந்த பாட்டியும் அங்கிருந்து பால் வாங்காம போயிட்டாங்க. நைட்டு ரமேஷ் வெளியே நடந்துட்டு வந்திருந்தான். அப்போ சத்தம் கேட்டுச்சு. பின்னாடில இருந்து ஒரு பேயும் வந்துச்சு. ரமேஷ் பார்த்து பயந்துட்டான். பின்னாடி உடனே திரும்பி பார்த்தான், பயந்தே போயிட்டான்.
நீ யாரு? நீ யாரு? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. யாருன்னு ஒழுங்கா சொல்லு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
என்ன யாருன்னு தெரியலையா? நான் தான் நந்தினி. என்னை பப்பாவி கொன்னுட்டியே, ஏன் இந்த மாதிரி பண்ண? ஏன் என்னை இப்படி கொன்ன? அதான் உன்னை பழி வாங்க வந்திருக்கேன். உன்னையும் நான் கொன்ற போறேன். <laughs> அதுக்கு தான் நான் வந்திருக்கேன். கொல்லாம போவே மாட்டேன். இதே மாதிரி சத்தமே இல்லாம கொன்னுட்டா. அங்கிருந்து அவளும் போனா. ஆசை நிறைவேறிச்சு. அங்கிருந்து போயிட்டா.